பாலிவுட் நடிகை Shraddha Kapoor நடிப்பில் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் ஸ்ரீ 2. இப்படம் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான ஸ்ரீ படத்தின் இரண்டாம் பாகமாக எடுக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆன பாலிவுட் படங்களில் அதிக வசூலை குவித்து பாக்ஸ் ஆபீஸ் வின்னராக இந்த படம் மாறியுள்ளது. இந்த படத்தின் வெற்றி மூலம் இன்ஸ்டாகிராமில் ஒரு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார் நடிகை Shraddha Kapoor. அதாவது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தற்போது நடிகை Shraddha கபூரை 91.5 மில்லியன் பேர் பின் தொடர்கின்றனர். 2013ஆம் ஆண்டு ஆஷிகி 2 இல் அரோஹி கேசவ் ஷிர்கேவாக நடித்ததற்காக அவர் முக்கியத்துவம் பெற்றார். இது அவரது முதல் வணிக வெற்றி முயற்சியாக உருவானது. அதில் அவர் நேர்மறையான பாராட்டுக்களை பெற்றார் மற்றும் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது உட்பட பல பரிந்துரைகளை பெற்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.